கலெக்டர் ஆஃபீஸ் எதுக்கு? பெரிய திண்டுக்கல் வாங்கி பூட்டுங்கடா நான் தான் சொன்னேன்ல. இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்ட ஆபீஸையும் பூட்டு, ஐநூத்தி நாற்பத்தாறு தாசில்தார் ஆபீஸையும் பூட்டு, இருக்கக்கூடிய பன்னெண்டாயிரம் கிராமத்துல இருக்குன்னா ஒரு எட்டாயிரம் விவோ ஆபீஸை பூட்டு, ஒரு ஆணி புடுங்க முடிஞ்சா வாழ்ந்துக்கிற முடியலாம் போய் சாமியார போய்க்கிறான் திருவாரூர் எடுத்துக்கிட்டு. நீ என்ன பண்ண போறியா? நீ என்ன பண்ண போறிய? ஒரு மயிரும் புடுங்கல, எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது அரசாங்க வேலை. இந்த நாள் பூட்டிட்டு பெரிய திண்டுக்கல் வாங்கி மூணு சுத்தி சுத்தி சாவியை தூக்கி எறிங்கப்பா. ஸ்டாலின் சிவகங்கை வந்தது கூட சொல்லியிருந்தேன். எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டோம். தமிழ்நாட்டில் எந்த கலெக்டர் ஆஃபீஸ்லையும் வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஊழியர் ஊரா சும்மா வர்ற உட்கார அரட்டை அடிக்க, சும்மா ஒரு பேப்பரை எடுத்து கொண்டு போய் வர, அந்த பேப்பரை போய் திருப்பி கலெக்டர் கலெக்டரேட்டில் வைக்க, அவங்க இல்லைன்னு சொல்கிறாங்க, திருப்பி கொண்டு போய் வைக்க, திருப்பி மக்கள் போடுற திருப்பி அதே பேப்பரை கொண்டு வைக்க. ரைட்டு, நாலு மணி நேரம் முடிஞ்சிச்சு. சாப்பாட்டையும் அவங்க குடும்ப பிரச்சனை, மாமன் மச்சான் பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை பேசிட்டு அவன் இப்படி ஆமல இவன் இப்படி ஆமல, அவன் உன்னோட குசு குசுன்னு பேசுகிறாளாம்ல, இன்னோட குசு குசுன்னு பேசுகிறாளாம்ல, சரியா போச்சு. எட்டு மணி நேரம் டிஃபன் பாக்ஸை கொண்டு போக முடியாது, வடட்டியை சாப்பிட வேண்டிய, கிளம்பி பஸ்ஸில் ஏறி வந்துட வேண்டியது. அரசாங்க வேலை இப்படி தான் நடக்குது. கலெக்டர் ஆஃபீஸில் அப்படி தான் நடக்குது, தாலுகா ஆஃபீஸில் அப்படி தான் நடக்குது, எல்லா துறையிலையும் இப்படி தான் நடக்குது. எந்த வேலையும் பார்க்கறது இல்ல. ம பொதுமக்கள்கிட்ட கலெக்டர் பேசினா பொய், தாசில்தார் பேசினா பொய். ஆக மொத்தத்தில் கலெக்டர் ஆஃபீஸே தேவையில்லை, இந்த நிர்வாக அமைப்பே குலைங்கடா பூட்டுங்கடா நான் சொன்னேன். கலெக்டர் ஆஃபீஸை பூட்டு, தாசில்தார் ஆஃபீஸை பூட்டு, விவோ ஆஃபீஸை பூட்டு, ஒரு ஆணி நீ புடுங்க வேணா, எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது. பேசுறது பொய்யா பேசினா காசு இருக்கவனுக்கு சில காரியம் நடக்குது, ஏழைகளுக்கு எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது. சும்மா வச்சுக்கிட்டு கலெக்டர் ஆஃபீஸ் திறந்துக்கிட்டு லட்சக்கணக்கான ரூபா கோடிக்கணக்கான ரூபா செலவழிச்சுக்கிட்டு இது நமக்கு தேவையில்லாத பொதுமக்களுக்கு சல்லி பைசாவுக்கு பிரச்சனை இல்லை. மூச்சு விடக்கூடிய நேரம், மூச்சு விடக்கூடிய இடத்துல இருந்தா மா வாரம் ஆயிட்டா வா வார வாரம் ஆயிட்டா திங்கக்கிற மக்கள் குறைதீர் கூட்டம் போட்டு கொண்டு எடுக்கிறாங்க. ஒரு வேலையும் நடக்கிறது. அங்கே போனா அதிகாரி போனா தூங்கிடுறது, இவன் பூரா கக்கரா புக்கரா கத்தி இவன் வந்து வீட்டுல வந்து படுத்துறது. ஆக மொத்தத்துல தீக்காது அப்படின்னு தீராதுன்னு இவனுக்கும் தெரியுது, தீக்க முடியாதுன்னு அவனுக்கும் தெரியுது. இந்த இந்த துறை எதுக்கு? தாசில்தார் ஆபீஸ் எதுக்கு? கலெக்டர் ஆபீஸ் எதுக்கு? பெரிய திண்டுக்கல் வாங்கி பூட்டுங்கடா நான் தான் சொன்னேன்ல. இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்ட ஆபீஸையும் பூட்டு, ஐநூத்தி நாற்பத்தாறு தாசில்தார் ஆபீஸையும் பூட்டு, இருக்கக்கூடிய பன்னெண்டாயிரம் கிராமத்துல இருக்குன்னா ஒரு எட்டாயிரம் விவோ ஆபீஸை பூட்டு, ஒரு ஆணி புடுங்க முடிஞ்சா வாழ்ந்துக்கிற முடியலாம் போய் சாமியார போய்க்கிறான் திருவாரூர் எடுத்துக்கிட்டு. நீ என்ன பண்ண போறியா? நீ என்ன பண்ண போறிய? ஒரு மயிரும் புடுங்கல, எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது அரசாங்க வேலை. இந்த நாள் பூட்டிட்டு பெரிய திண்டுக்கல் வாங்கி மூணு சுத்தி சுத்தி சாவி தூக்கி எறிங்கப்பா. ஸ்டாலின் சிவகங்கை வந்தது கூட சொல்லியிருந்தேன், இங்க வந்து சிலை திறக்காதீங்கப்பா, தேவையில்லை, கலெக்டர் ஆஃபீஸ் எந்த வேலையும் பார்க்க மாட்டேங்கிறாங்க என்னன்னு கேள்வி கேட்டீங்களா நீங்க? கலெக்டர் ஆஃபீஸ் பூரா பொய்யா பேசுறாங்கன்னா, கலெக்டர் பூரா பொய் தான் பேசுறாங்களா? எந்த வேலை நடக்கும்னு நான் சொன்னல, கலெக்டர் கேளுங்கன்னு சொன்னல. அப்ப த ஸ்டாலின் வந்தவங்க ஒரு சிலையை மட்டும் அடிக்கணுட்டு அவரால் ட்ரியோன்னு போயிட்டார். அவருக்கு தெரியுது வேலை நடக்கலைன்னு, என்ன பண்றது? ட்ரியோன்னு அவரும் போயிட்டார். இந்த முறையை மாத்தணும், பூட்டிட்டு வேற முறை கலெக்டர் வேணாம், தாசில்தார் இதுக்கு வேற ஒரு துறையை ஏற்பாடு பண்ணுவான், மக்கள் பிரச்சனை இதால தீர்க்க முடியல அப்படிங்கிறக்கா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். சொன்ன உடனே எல்லாரும் சில பேர் நல்ல உண்மையிலே கமெண்ட்ல நல்லா சொல்லியிருந்தாங்க, போன்லேயே நல்லா முறையா பேசியிருந்தாங்க. சில பேருக்கு கலெக்டர் ஆஃபீஸை கலைச்சிட்டு என்ன பண்ணுவீங்க, எப்படி மக்கள் பிரச்சனை எப்படி நீ ஒரு சில பிரச்சனை எப்படி தீர்ப்பீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
அது உண்மைதான். அது கிளைச்சதுக்கு அப்புறம் தான் முடிவு எடுக்க முடியும். கிளைக்கிறதுக்கு வச்சுக்கிட்டு முடிவு எடுக்க முடியாது. அதனால நான் கிளைங்கன்னு சொன்னேன். நான் பேசி அஞ்சாறு மாசத்துக்கு அப்புறம் இந்த லிங்க் அனுப்பி வைப்பேன் உங்களுக்கு. அஞ்சாறு மாசத்துக்கு அப்புறம் நேத்து அரபு எமிரேட்ல துபாயில எலான் மஸ்க் பேசியிருக்காரு. அமெரிக்காவுடைய அரசியல் ஆலோசகர்னு ஒரு அமைப்பு ஒன்று ஏற்படுத்தி அவரத்தான் எலான் மஸ்க் தான் தலைவராக போட்டிருக்காரு ட்ரம்ப். அவர் ஒன்னே பேசியிருக்காரு, அரசு ஊழியரை பூரா டிஸ்மிஸ் பண்ணிரு, அரசு துறைகளை பூரா கலைச்சு விட்டுரு. இந்த அமைப்பு ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குறேன். ஜனநாயகங்கிற பேர்ல எந்த வேலையும் நடக்கிறது இல்லை, பொதுமக்களுக்கு எதுவுமே நடக்கிறது இல்லை, மக்கள் சேவையா இங்க நிறைய இதை பூரா தூக்கி எறியா, அரசு ஊழியரை விரட்டி விட்டு அரசு அமைப்புல கிளையா அப்படின்னு சொல்லி சிபாரிசு பண்ணிட்டாங்க. அப்ப நான் எப்பயே சொல்லியிருந்தேன், ஏழு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். இன்னைக்கு ட்ரம்ப் சொல்லியாச்சு. இது இல்ல, அவங்க அமெரிக்காக்காரங்க சொல்லிட்டு எல்லாம் இந்தியா உலகம் பூரா நடைமுறைக்கு வந்துடும். அப்ப இருந்து என்ன தெரியுது, எலான் மஸ்க் மட்டும் இல்ல எல்லா நாட்டு தலைவரும் இதை கொண்டு வாங்குறதுக்காகத்தான் எலான் மஸ்க் சொல்றாரு. பாத்துக்க, எல்லா நாட்டிலும் எப்படி நடக்குன்னு நமக்கு தெரியாது. அவர் சொல்றதை நான் நான் சொன்ன அவர் சொன்னதுக்காக நான் சொல்றேன். அதனால இனிமே சன நேரம் இந்த துறையில இருக்க வேணாம். பூரா கழிச்சு விட்டு போட்டு எல்லாத்தையும் போட்டு பெரிய திண்டுக்கல் வாங்கினா முப்பது முப்பது மாவட்டம், முப்பத்தெட்டு மாவட்டம், ஒரு மாவட்டத்துக்கு கலெக்டர் ஆஃபீஸுக்கு நாலு வழி இருக்கும், தாசில்தார் ஆஃபீஸுக்கு ரெண்டு வழி இருக்கும். மொத்தம் ஆக மொத்தத்தில் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு பூட்டு வாங்கி ஏழை விடுங்க. பெரிய திருப்பில் பூட்டா இருக்கணும், ஆறு திறக்க முடியாத அளவுக்கு பெரிய பூட்டா பூட்ட வேண்டியது. எட்டாயிரம் வியூ ஆஃபீஸுக்கு பெரிய பூட்டு பூட்டிட்டு எல்லாரும் வேலை கிராம வேலைக்கு போ. என்ன கிராம வேலையே வேணாங்கிறேன், இருந்தா நீ கிராம வேலைக்கு போ. ஆளுக்கு ஒரு ஒரு மயிர் ஒரு ஆணி புடுங்க வேணாம். முடிஞ்சா நாங்கள் எல்லாரும் வாழ்ந்துக்கிறோம்.